Welcome to Murugesh real estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்ற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா மெயின் ரோடு பேஸில் ஒரு எழுபத்தி நாலு சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோமுங்க. பாருங்க, இந்த ஃபென்சிங் போட்டிருக்காங்க பாருங்க, அந்த லேண்டு தான் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வடக்கு பார்த்த பூமிங்க. இது எந்த மெயின் ரோடுன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்து பொள்ளாச்சி வார மெயின் ரோடுங்க. தேசிய நெடுஞ்சாலை பேஸ்லேயே வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. எழுபத்தி நாலு சென்ட்டுங்க. சூப்பரான பூமிங்க. பொள்ளாச்சி மெயின் ரோட்லேயே வருங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது அடி வருங்க. லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அருமையான லேண்டுங்க. ரோடோட மட்டத்துக்கே வந்து லேண்ட் இருக்குங்க, குழி கிடையாதுங்க. லேண்டு வந்து வீடியோலையும் உங்களுக்கு காமிக்கிறேங்க. மெயின் ரோடு பேஸ் பாருங்கள், அந்த ஃபென்சிங் போட்டுருக்காங்க. இதுலேருந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த கார் நிற்கிற வரைக்கும் வருங்க. அப்படியே லேண்டுக்குள்ளே போய் பார்க்கலாமுங்க. தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் இந்த லேண்டு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பரான பூமிங்க, செம்மண் பூமி வருதா. பூமி பூமிக்குள்ளே வந்துட்டோமுங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்டாங்க, டைமண்ட் வலை போட்டு ஃபென்சிங் போட்டுக்கிறாங்க. சூப்பரான பூமி. இந்த லேண்டு உள்ள ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா அமராவதி வாய்க்கால் பாசனமும் இருக்குங்க. இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா எது எதுக்கெல்லாம் சூட்டபிள் ஆகும்னு பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குங்க, ஒரு ஃபேக்ட்ரி பர்பஸ்க்கு, லே அவுட் போகிறக்குங்க, பெட்ரோல் பங்க்கு, கம்பெனி பர்பஸ்க்கு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சூட்டபிள் ஆகுங்க. பாருங்க, மெயின் ரோடு பேஸ் பாருங்கள், சூப்பரான பூமிங்க. எல்லாமே சொல்லியாச்சுங்க. இதனோட ப்ரைஸ் நான் சொல்லிங்க. இதனோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட் வந்து ரெண்டரை லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் எழுபத்தி நாலு சென்ட் இருக்குங்க. வடக்கு பார்த்த பூமி, நூற்றி ஐம்பது அடி வந்து பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸ் வருங்க. ஒரு சென்டு ரெண்டரை லட்சம்ங்க. எழுபத்தி நாலு சென்ட் இருக்குதுங்க. இந்த சின்ன பட்ஜெட்டில் ஒரு ஒரு ஏக்கராவுக்குள்ளே வந்து தாராபுரத்துலேருந்து பொள்ளாச்சி வரைக்கும் ஒரு சில லேண்டு மட்டும்தான் இருக்குதுங்க. நீங்கள் வேணாலும் ஃபில்ட்ரு பண்ணி பாருங்கள். மற்ற பூமிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இதை விட கம்பேர் பண்ணிங்கன்னா ஏக்கர் நாலு கோடி அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இது வந்து ரீசனபிளாக கரெக்டான ரேட்டு தான் சொல்கிறாங்க. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய நீங்கள் கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாமுங்க. நம்பரை நோட் பண்ணிக்கங்க. Double nine four three nine six seven two nine த்ரீங்க. தொண்ணூற்றி தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.